போடா நிலோட கேட்குறாரு.
அது வேறு
முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அயனிப்பட்டி சாத்தப்பார். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் அயனிப்பட்டி சாத்தப்பார். இரண்டாவதாக ஈழக்குடிப்பட்டி ஏகேஎஸ் நண்பர்களா, ஈழக்குடிப்பட்டி மணியம்பலம் நினைவாக யாழினி பெரிய கருப்படா, வெற்றியரை சேர்ந்த சிங்கத்திரை எம்பலமா. கடுமையான போராட்டம். ஒன்றல் ஆறு வண்டிகள். முதலாவதாக அயனிப்பட்டி சாத்தப்பாய். கடுமையான போராட்டம் பிறகு இரண்டாவதாக பெருவா போட்டுக்க ஈழக்குடிப்பட்டி மணி அம்பலம் நினைவாக யாழினி பெரிய கருப்பார். மூன்றாவதாக ஈழக்குடிப்பட்டி ஏகேஎஸ் நண்பர்கள். நான்காவதாக மதுரை மாவட்டம் மேலூர் சொத்தப்பட்டி. ஐந்தாவதாக பாகநேரி புகழேந்தி செப்பனூர் வசம்பன் பாலமுருகன். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டியே மொத்தம் ஆறு வண்டிகள். பைக்கு முன்னாடி வந்திருக்க, நாலு வீடியோ முன்னாடி வந்திருக்க, பைபாஸ் ரோடு போய் பார்த்துருக்க, வந்திருக்க, முன்னாடி வந்திருக்க. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் அயனிப்பட்டியை சேர்ந்த சாத்தப்பனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் மேலூர் சொத்தப்பட்டியா ஈழகுடி பட்டியா. கடுமையான போராட்டம். துணையனூரா பாக நேரியா. கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் சொத்தப்பட்டியா கே ஆர் பாண்டி நினைவாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்மன் போட்டி இரண்டு சாரை சொத்தப்பட்டியை சேர்ந்த கணேசன். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் அயனிப்பட்டியை சேர்ந்த சாத்தப்பன் நூற்றி இரண்டு சாரை சாத்தப்பான். கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாவதாக ஈழகுடிப்பட்டி மணி அம்பலம் நினைவாக யாழினி பெரிய கருப்பான். நான்காவதாக ஈழகுடிப்பட்டி யோகேஷ் நண்பர்கள். முன்னாடி வாங்க வீடியோக்கார் நாலு பேர் தான் இருக்கு, முன்னாடி வந்துருக்கோம். முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொக்கம்பட்டி கே ஆர் நினைவாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம்.
ஸ்லோ பைக்கு ஸ்லோ பைக்கு.
இரண்டாவதாக அயனிப்பட்டியை சேர்ந்த சாத்தப்பான். மூன்றாவதாக ஈழகுடிப்பட்டி மணியம்பலம் நினைவாக யாழினி பெரிய கருப்பான்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
நான்காவதாக ஈழகுடிப்பட்டி யோகேஷ் நண்பர்கள்.
ஒன்று தனியாக வருது. முன்னாடி அந்த வலையில ஏற்றி வச்சுக்க.
ஐந்தாவதாக துணையனூரை சேர்ந்த பாஸ்கரன் பையனேரி.
அந்த வலையை ஒரு ரோடு வலையில ஏற்றி வச்சுக்க.
ஆறாவதாக செப்பனூர் வசம்பன் பால முருகன். முதலேந்தி செப்பனூர்.
ஏன்டா இப்பயே விட்ற?
ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு வண்டிகள்.
ஏன்டா இப்பயே விட்ற?
பைக்கு முன்னாடி வா. சாரதிகளே கவனம்,
அப்படி ஸ்லோ ஸ்லோ.
கவனம். முதலாவதாக மதுரை மாவட்டம் கவனா கவனா கவனா.
ம்
முதலாவதாக மதுரை மாவட்டம் கொக்கம்பட்டி வேலூர் கொக்கம்பட்டி கே ஆர் அழகப்பாண்டி சிங்கத்திரையம்பலம்.
ஓடி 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 ஓடி.
இரண்டாவதாக ஐனிப்பட்டி சேர்ந்த சாத்தப்பா. மூன்றாவதாக ஈழகுடிப்பட்டி மணி அம்பலம் நினைவாக யாழினி பெரிய கருப்பாய். நான்காவதாக ஈழகுடிப்பட்டி யோகேஷ் நண்பர்கள்.
சென்ட்ரா பைக்க
ஐந்தாவதாக செப்பனூர் வசம்பன் பால முருகா.
குமார், சென்ட்ரா பைக்குவா?
பாகநேரி புகழேந்தியா. ஆறு வண்டிகளே கட்டு.
<laughs>
முதல் பரிசு பெறுவதற்கு வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலா வேலூர் கே ஆர் அழகு காட்டுவா. இரண்டாவதாக ஈழக்குடிப்பட்டி மணியமலை நினைவாக யாமினி பெரிய கருப்பார். மூன்றாவதாக துணையாளரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கர மையேஸ்வரியா. நான்காவதாக ஈழக்குடிப்பட்டி ஏகல் நண்பர்கள். ஐந்தாவதாக செம்பனூர் பசும்பொன் பால முருகன் காரநேரி புகழேந்தி. ஆறாவதாக ஐடிப்பட்டியை சேர்ந்த சாட்சாப்பார். ஆறு வண்டிகள். முதலாவதாக மதுரை மாவட்டம் வேலூர் செத்தப்பட்டி கே ஆர் அழகு பாண்டி வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி கணேசன் ஆத்தூர்குளம் சதி.
குமார் விடு, லாஸ்ட்டாக காமிச்சிட்டு போவோம்.
இப்ப இந்த வீடியோக்கார முன்னாடி வாங்க, வீடியோக்கார முன்னாடி வந்திருக்க சொன்னா கேளுங்க. கடுமையான போராட்டங்களை இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருவாரூரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கர் பாரதத்தை சேர்ந்த புகழேந்தியார். நான்காவதாக வீரக்குடி நினைவாக யாமினி பெரிய கருப்பார். ஐந்தாவதாக வீரக்குடி
ஆ ஓட்டி
ஆறாவதாக medical வளைக்கல் வளைக்கல் கயிறு கையில இருக்கிற கயிறு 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 வளைக்கல் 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 கயிறு கையில இருக்குங்க.
ஓட்டி
வளைக்கல் கதிக்கு கவனா வளைக்கல் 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 வளைக்கல்
சரி எடுக்காங்க.
பின்னாடி வந்துருங்க, பைக்கு முன்னாடி வந்துருங்க,
எடுத்தியா? எடுக்கலைல. சும்மாவே டாக்டர் கையில
முதலாவதாக மதுரை மாவட்டம் தெற்காப்பட்டி கே ஆர் அழகன் காட்டி எட்டு சேர்ந்த சிங்கத்தர் அம்பலங்களோட நாடு முதலாவதாக. இரண்டாவதாக துணையாளரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கர பெரியவர்களோட மாதிரி இரண்டாவதாக. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்ட காவல்துறை புகழேந்தி செங்கலூர் மாவட்டத்தினரோட மாதிரி சேர்த்து மூன்றாவதாக வளைக்கால்
இது எங்க போட்டான்?
பார்வையிலே வளவு தந்த சின்னக்காரன். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? முதலாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் நெத்தம்பட்டி அழகு காட்டு வெற்றி சிங்க மாவட்ட பாரதியை சேர்ந்த புகழேந்தி செங்கலூர் பசம்பன் பால முருகா.
என்ன வரேன், அங்கேயே வச்சு நானே வரேன். கிட்டே ஓட்டி.
காரு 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 பாத்தீங்கன்னா
ஏ கிட்டே சன்செட் எடுக்க வேண்டியதானடா. சூரியன் சூப்பராக இருக்கும்.
முதலாவதாக கொண்டிருக்கின்ற மாடு மதுரை மாவட்டம் கே ஆர் அழகு பாண்டி வெற்றியூர் சிங்கத்தில் ஓட்டி இரண்டு சாரு நெத்தம்பட்டி நினைத்தார்.
சன்செட் எடுத்தா அவன் அந்த அதை போக விட மாட்டேன். போனா நான் எங்க அழகா இருக்கு. அழகா அந்த முன்னாடி வந்து
இரண்டாவதாக துணையாளரை சேர்ந்த இந்தியர் ஓட்டி இரண்டு சாரதி மாம்பழ மாணவர்கள். உண்மையான போராட்டம் பிறகு நான்காவதாக ஈழக்குடிப்பட்டி ஏ எல் நண்பர் ஓட்டி இரண்டு சாரதி ஏ எல் சிந்துல்லா. ஐந்தாவதாக ஈழக்குடிப்பட்டி மணியம்பல
ஐயோ அது ஐயோ நிற்கிறாரு எதற்கு?
மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா மாவட்டமா?
அப்படியே அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ. போ.
ராஜா நடந்து பெரிய மாட்டில் ஆறு இருக்குதா. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திரையனூரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கர் மகேஸ்வரனுடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக பாலமுருகன் தாயனேரி புகழேந்தியருடைய மாடு நினைவாக யாழனி பெரிய கருப்பனுடைய மாடு தற்சமயம் நான்காவதாக.
ஆ
ஐந்தாவதாக ஈழகுடிப்பட்டி ஏகே நண்பர்கள்.
நின்றாக்கிறேன் தமிழ்.
ஆறாவதாக ஐடிப்பட்டியை சேர்ந்த தாசப்பார். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டில் மொத்தம் ஆறு வண்டிகள். புதுக்கோட்டை மாவட்டம் திருமய தாலுகா ஈழகுடிப்பட்டி பகவதி அம்மன் பொங்கல் விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு பந்தயத்திலே மொத்தம் ஆறு வண்டிகள்.
ஸ்லோ ஸ்லோ.
கோரிக்கை பைக்கு சாவியை பிடிக்கவே முன்னாடி போ. பேரிக்காடு கவனா கவனா கவனா, ரெண்டு பக்கமும் பேரிக்காடு. ஒரு மாட்டு முதலாவதாக போனா ஓரமா போய் கரிய வெட்டுறா. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திரையானூரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி புகழேந்தி செப்பனூர் பசும்பொன் பால முருகன். ஆறு வண்டிகளே மூன்று வண்டிகள் தனியா. முதலாவதாக வெற்றியூரை சேர்ந்த சிங்கத்துறை அம்பலம் நினைவாக மதுரை வாக ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி கணேசன் ஆட்டுக்குளம் சதி. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் துறையானூரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கர மகேஸ்வரி ஓட்டி வருகின்ற சாரதி வடமாடு புகழ் நேசன் பாலா. மூன்றாவதாக செப்பனூர் பசும்பொன் பாலமுருகன் பாகனேரி புகழேந்தி ஓட்டி வருகின்ற சாரதி மதுரைப்பட்டி ஆனந்த காலடி காத்தான் கோபி. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக ஈழக்குடிப்பட்டி வேகேசன் நேரம் கண்டுபிடி தள்ளிருக்கு கீழே. முதல் மாடு தற்சமயம் சிவகங்கை மாவட்டம் வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக மதுரை மாவட்டம் மேலூர் சொக்கம்பட்டி கே ஆர் அழகு பாண்டியனுடைய மாடு முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி கணேசன் துரைச்சாரதி ஆட்டுக்குளம் சதி. இரண்டாவதாக துறையானூரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கர் மகேஸ்வரி ஓட்டி வருகின்ற சாரதி வடமாடு புகழ் நேசன் பாலா. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் பாகனேரி புகழேந்தி செப்பனூரை சேர்ந்த பாலமுருகன். நான்காவதாக ஈழகுடிப்பட்டி ஏகே நண்பர்களா ஈழகுடிப்பட்டி மணியம்பலம் நினைவாக யாழினி பெரிய கருப்பனா ஐடிப்பட்டியை சேர்ந்த சாத்தப்பனா. கடுமையான போராட்டம். இந்த பைக்கு பின்னாடி இருந்திருக்கா. முதல் மாடு தற்சமயம் சிவகங்கை மாவட்டம் வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள சொத்தம் பட்டி பாகனேரியை சேர்ந்த புகழேந்தியனுடைய மாடு தற்சமயம் மூன்றாவதாக.
அங்கிட்டு போறத காமிங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மதுரை பற்றி ஆனந்த துணைச்சாரதி காதல் முதல் பரிசு.
புதுக்கோட்டை மாவட்டமா
வேணா எல்லாத்தையும் விட்றா ஒரே இதா.
விட்டுருவா.
ஆ விடு விடு விடு, வெயிட் பண்ணு போட்டோம்.
நான் கூட போட மெயினில் தான் வரணும் போல.
ஓட்டிக்க. ஆ ம் ஓட்டி ஓட்டிக்க.
மெயினில் ஓகேவா?
ஆ ஓகே.
ஆ
ஓடி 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 வந்துடும் ஓட்டிக்க. நீனே போட்டியாண்டா? அங்கிட்டு வச்சுக்க அங்கிட்டு வச்சுக்க.
ஓட்டியிருந்த சாரதி நேசா. பஸ்ரா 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 பஸ்ரா. முத்தாயா முத்தாயா. ஏ கவனம் கவனம் கணேசா கவனம். இரண்டாவதாக பிளையனூரா ஈழகுடி பட்டியா பாரிய நேரியா ஐனி பெட்டியா கடுமையான போராட்டம்.
Slow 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 slow
கொடி வந்துருச்சு மம்படி வந்து மாட்டை உள்ள சேருங்க. கொடி வந்துருச்சு மாட்டை உள்ள சேர ஆனந்த மாட்டை உள்ள சேர ஆனந்த. கார் போட்டு அடே கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு
ஆ குமார் ஒன்றும் தெரியல குமார்.
வெயிட் பண்ண எல்லாம் வச்சுக்கணும். காடு வழுக்குடா. ஓடி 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 மாடு கொஞ்சம் எடுத்தா ஓட்டி.
அண்ணே தம்பி சைக்கிள் வந்து மங்கி உரங்கிட்ட சொல்ல பஸ்னா வந்து அடிபட்டு போயிறேன்.
குமார் அங்கிட்டு வச்சுக்க குமார், லைட்டு சரி. ஆ அப்படியே ஓட்டிக்க.
முதல் பரிசு கேளுங்க, கைக்கோ கைக்கோ சும்மா கேளுங்க. வாங்க எல்லாம் மத்திய மாட்டுக்காரர்களே இப்படி வந்தா எப்படி பந்தயத்துக்கு முன்னாடி போங்க. முதல் மாடு பைக் வண்டிக்கு முன்னாடி தனியா. மதுரை மாவட்டம் மேலூர் சொக்கப்பட்டி சொக்கப்பட்டி அழகு பாண்டி. இரண்டாவதாக பாகனேரியை சேர்ந்த பொதுநெல்லி பட்டியா ஈழகுடி பட்டியா கடுமையான போராட்டம். மாடு பரிசிக்காம விரசு ஓட்டிக்கங்க, விரசு ஓட்டிக்கங்க, விரசு ஓட்டிக்கங்க, விரசு ஓட்டிக்கங்க. இரண்டாவதாக பாகனேரியை சேர்ந்த புகழேந்தி வெப்பனூர் பாலமுருகன். மூன்றாவதாக ஐனிப்பட்டி சாத்தப்பன். நான்காவதாக புலேனரை சேர்ந்த திரு பாஸ்கர் மகேஸ்வரி. ஐந்தாவதாக ஈழகுடிப்பட்டி ஏகே நண்பர்கள். ஆறாவதாக ஈழகுடிப்பட்டி மணியம்பலம் நினைவாக யாழில் பெரிய கருப்பார். ஓட்டுனா ஓட்டு இதுலயே போட்டு முதல் நாடு பைக்கண்டிக்கு முன்னாடி தனியா மேலூர் சொக்கப்பட்டி அழகப்பாண்டி வெற்றியூர் சுந்தரபலம் நினைவாக. இரண்டாவதாக பாகனேரியை சேர்ந்த புகழேந்தி செப்பனூர் பாலமுருகன். மூன்றாவதாக ஈழகுடிப்பட்டி ஏகே நண்பர்கள். நான்காவதாக ஈடுபட்டி சாத்தாப்பான்.
ஓடி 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 ஓடி
ஐந்தாவதாக பிள்ளையூர். ஆறாவதாக ஈழக்குடிப்பட்டி மணியம்பல நினைவாக யாழினி பெரிய கருப்பார். எங்க பாத்துருவோம் ராஜீவ் காந்தியா கோபியா, ராஜீவ் காந்தியா கோபியா, ஈழகுடிப்பட்டி சின்னையாவா மதகப்பட்டி ஆனந்தனா, மதகப்பட்டி ஆனந்தனா ஈழகுடிப்பட்டி சின்னையாவா.
நான் வந்து அண்ணா கொஞ்சம் வந்துங்க, கொஞ்சம் முன்னாடி வந்துங்க.
கடுமையான போராடுகிறது முதல் மாடு மைக்கொண்டிக்கு முன்னாடி கொடி எடுத்து தடியா. மேலூர் சொத்தப்பட்டி கே ஆர் அழகப்பாண்டி வெற்றியூர் சித்தத்திரைப்பட நிலையாக. இரண்டாவதாக பாகனேரியை சேர்ந்த புகழேந்தி செப்பனூர் பாலமுருகன். மூன்றாவதாக ஈழகுடிப்பட்டி யோகேஷ் நண்பர்கள் யாழினி பெரிய கருப்பார். முதலில் கொடி எடுத்து முதல் மாடு மைக்கொண்டிக்கு முன்னாடி எல்கையை நோக்கி போய்கிட்டு இருக்கிறார். சிவகங்கை மாவட்ட பெற்றோர் சிங்கத்திரையம்பலம் நினைவாக மேலூர் சொத்தப்பட்டி கே ஆர் அழகப்பாண்டி. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி புகழேந்தி செப்பனூர் பாலமுருகன். மூன்றாவதாக ஈழகுடிப்பட்டி யோகேஷ் நண்பர்கள். நான்காவதாக ஐனிப்பட்டியை சேர்ந்த சாத்தப்பான். ஐந்தாவதாக திருவாரூரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கர மகேஸ்வரி. ஆறாவதாக ஈழகுடிப்பட்டி மணி அப்புறம் நினைவாக யாழினி பெரிய கருப்பன் பைக்கா. இந்த பைக்கு முன்னாடி வந்த கமிட்டி வண்டியில கொஞ்சம் முன்னாடி வச்சு கடுமையான போராட்டம் பிறகு இரண்டாவதாக பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பலூர் பசும்பொன் பால முருகன் ஓட்டி வருகின்ற சாரதி மாம்பழ மானந்தன் கால்நடை வந்தன் கோபி காப்பிட்டோம். மூன்றாவதாக ஈழகுடிப்பட்டி யோகேஷ் நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி ஏ எல் சின்னசாத்தான் துணை சாரதி பாலா. முதல் மாடு மைக்கண்டிக்கு முன்னாடி தனியா கொடி எடுத்து முன்னாடி.
அங்கிட்ட வச்சுக்க, அங்கிட்ட வச்சுக்க குமார். எங்கிட்ட வச்சாலும் வெயில் தான் வருது. சும்மா slow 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 Kumar, slow போடா, ஸ்லோ போ. விட்டுரு இல்லாட்டி போட்டோம், விட்டுருவண்ணே, விட்டுரு குமார். ஆ ம்
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் மைனிப்பட்டியை சேர்ந்த சாத்தப்பனுடைய மாடு மூன்றாவதாக. நான்காவதாக ஈழக்குடிப்பட்டி ஏஎஸ் நண்பர்களுடைய மாடு நான்காவதாக.
சென்ட்ரா சென்ட்ரா வைக்க
ஓட்டி வருகின்ற சாரதி ஈழக்குடிப்பட்டி ஏ சின்னையா ராஜு காசு.
குமார், சென்ட்ரா வைக்க குமார். சென்ட்ரா போவா.
ஓட்டாளி உள்ளோட்டி கவனம், விரசு ஓட்டிக்கங்க. மாடு மாறும் போது உள்ளோட்டி ரெண்டு பேரும் வண்டியில தான் இருக்கிறா. முதல் பரிசினை பெறுவதற்கு மாடு தனியா மைக்கட்டுக்கு முன்னாடி போயிருக்கிறார். சிவகங்கை மாவட்டம் மெச்சூர் சிங்கத்திரை நினைவாக மதுரை மாவட்ட பேரூர் அருகாமையில் சொக்கம்பட்டி அழகு பாண்டி. இரண்டாவதாக பாகனேரியை சேர்ந்த முதல் மாடு மைக்கட்டுக்கு முன்னாடி தனியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாகனேரியை சேர்ந்த புகழேந்தி செப்பனர் பாரதியார். மூன்றாவதாக ஐடிப்பட்டியை சேர்ந்த சாத்தப்பா. முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்ட மேலூர் அருகாமையில் சொக்கம்பட்டி அழகுப்பாண்டி.
ஸ்லோ வை, ஸ்லோ வை, ஸ்லோ வை குமார், ஸ்லோ வைக்க.
வெற்றியூர் சிங்கப்பூர் பாகனேரியை சேர்ந்த புகழேந்தி செம்பலூர் பாத முருகன் மாடு இரண்டாவதாக மெதுவாக போட்டுக்காரு. மூன்றாவதாக ஐடிப்பட்டியை சேர்ந்த சாத்தப்பனருடைய மாடு மூன்றாவதாக. மாடு மெதுவா போட்டோம். எங்கே பாப்பா ஐடிப்பட்டி சாத்தப்பட மதகுப்பட்டி ஆனந்தரா தாண்டடுகாப்ப சேதுகா ஐடிப்பட்டியை சேர்ந்த பாலாவா. முதல் நாடு கொடி எடுத்து மைப்பட்டிக்கு முன்னாடி தனியா ஐயப்பன் வந்து மதகுப்பட்டி
ஏன்டா ஸ்லோ வைக்கடா.
முதல் பரிசினை பெறுவதற்கு அப்படியே கூட்டிட்டாரு. ஒரு பக்கம் ஓட்டிட்டு போறா. சிவகங்கை மாவட்டம் முதல் நாடு மைக்கண்டிக்கு முன்னாடி தனியா போய்கிட்டு இருக்குது. வணக்கம் வணக்கம் தாக்கப்பட்ட வணக்கம் எங்க வந்தாலும் கவனம். வணக்கம் வணக்கம் கவனம் கவனம் கயிறு கையில் இருக்கிறது தாக்கப்பட்டு. முதல் பரிசினை பெறுவதற்கு மாடு தனியா போயிருக்கிற மதுரை மாவட்ட மேலூருக்கு அருகாமையில் சொக்கப்பட்டி. நான் சொல்லிட்டு அவர் கேட்கல, நான் தான். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு பாக நேரியா ஐனி பெட்டியா, பாக நேரியா ஐனி பெட்டியா, பாக நேரியா ஐனி பெட்டி. ஓட்டாளி வண்டியில இருக்க உள்ளோட்டு மாடு மாற நேரம் உள்ளோட்டு வண்டியில இருக்கிற மாடு மறிச்சுக்க கூட விரசு ஓட்டிக்கிறா. மாடு மறிச்சா பரிசுல்ல பரிசுல்ல பரிசுல்ல. மாநில மாவட்ட சங்க விதிகளுக்கு
ஆயிட்டல வாங்கிட்டல.
முதலாவதாக வெற்றியூர் சிக்கத்துறை என்பது நினைவாக மேலூர் சொக்கம்பட்டி ஜெயர் அழகுப்பாண்டியர்கள் மாடு தனியா.
லேட்டாகி
இரண்டாவதாக பாகனேரியை சேர்ந்த தொழிலதிபர் புகழேந்தி செம்பனர் பாலமுருகன்.
லைட் தன் டூ மச்.
மூன்றாவதாக ஐடிப்பட்டி சாத்தப்பன் சிவகங்கை மாவட்டம் ஐடிப்பட்டி காந்தி பரிசினை பெறுவதற்கு ஐடிப்பட்டியை சேர்ந்த சாத்தப்பன்.
ஸ்லோ போய்க்கிறா. அவர் அப்படிதான். நீ ஏன்னா என்னைய விட அமுக்குற? டேய் முக்கிய கூட ஓட்டுறா, ஒழுங்கா ஓட்டுறா.
முதல் மாடு மைக்கெட்டுக்கு முன்னாடி தனியா மேலூர் மேலூர் அருகாமையில் சொக்கம்பட்டி அழகு பாண்டி வெற்றியூர்.
மாடு மாறுறதுதான் பாப்பாரு.
அண்ணா ஸ்கூட்டி அண்ணா வந்து அண்ணா வந்துங்கண்ணா. ஏ ஸ்லோ ஸ்லோ படி.
இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு பாகனேரியை சேர்ந்த தொழிலதிபர் புகழேந்தி சத்தப்பன் பாலமுருகன் தற்சமயம் இரண்டாவது ஐடிப்பட்டி சாத்தப்பா. மெதுவா மெதுவா சார் மெதுவா போட்டா. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு ஐடிப்பட்டியை சேர்ந்த சாத்தப்பன் ஓட்டி வருகின்ற சாரதி சாத்தப்பன். கடுமையான ஓட்டு தான் ஓட்டுவதில்ல ஓட்டுவான். இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
வெயிட் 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 பண்ணி ஸ்லோ ஸ்லோ போ ஸ்லோ போ.
மாடு மறிக்கிற மேல மூத்த சாரதி இருக்காரு. வளைவு கவனம் கவனம். முதலாவதாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக முப்பது பைக்கில் பாடியா. முதல் மாடு சொக்கம்பட்டி அழகு பாண்டி வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மயிலிப்பட்டியை சேர்ந்த சாத்தப்பார். மூன்றாவதாக பாகனேரியை சேர்ந்த தொழிலதிபர் புகழேந்தி செப்பனூர் பாலமுருகன். குஸ்ரா குஸ்ரா கவனா சாத்தப்பட கவனா ஏ கவனா கவனா சாத்தப்பட கவனா. மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு மதகுபட்டி ஆனந்தரா சாத்தப்பனா. பைக் வாங்க முன்னாடி, பைக் வாங்க முன்னாடி. முதல் பரிசினை பெறுவதற்கு வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக சொக்கம்பட்டி அழகு பாண்டியர்கள் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருக்கிறேன்.
டேய் டேய் நீ என்ன பண்ற?
பால முருகா
ஓடி ஓட்டி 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 ஓட்டி.
மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மயில்பட்டியை சேர்ந்த சாத்தப்பா. ரோட்டில் சாரதி மாற்றிக்கணும் உரிமையான சாத்தப்பா. நாங்கள் பார்த்தவரை நான்காவதாக ஈழகுடிப்பட்டி
ஸ்லோ ஸ்லோ போய்க்க, லைட்டாக ஸ்லோ போய்க்க. மா நடக்குது என்னமோ.
ஈழக்குடிப்பட்டி சின்னையா. கார் போட்டோம் கார் போட்டு கார் போட்டு. முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு மேலூர் சொக்கம்பட்டி அழகு பாண்டி. வீடியோக்காரருக்கு கொஞ்சம் வழி விடுங்க. ஊருக்கு பெருமைகளை சேர்த்திடா ஈழகுடிப்பட்டி யோகேஷ் நண்பர்கள்.
ஓடி ஓடி ஓட்டுறாங்க ஓட்டி.
அவரவர் கருத்துல சென்று வருங்க. விரட்டு ஓட்டிக்கங்க விரட்டு ஓட்டிக்கங்க.
கொடிபதனா கொடிபதனா கொடிபதனா. முதல் மாடு மைக்கொண்டிக்கு முன்னாடி தனியா கொத்தம்பட்டி கே ஆர் அழகப்பாண்டி வெற்றியூர் சிங்கத்திரைப்படம் நினைவாக. இரண்டாவதாக பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தி செப்பனூர் வசந்தன் பால முருகான். கார்பட்டு சார் விட்டுங்க. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் மயனிப்பட்டி சாத்தவர் காரிக்கதான்.
ஆ ஆ.
நான்காவதாக ஈழக்குடிப்பட்டி ஏஎஸ் நண்பர்கள்.